மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகனுக்கு 59வது பிறந்தநாள் விழா மனவளர்ச்சி குன்றியோர் காப்பக பள்ளியில் குழந்தைகளுக்கு திமுக நிர்வாகிகளுடன் உணவு வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாறில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகனின் 59வது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நிர்வாகிகள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக தரங்கம்பாடி பேரூராட்சிக்குட்பட்ட அன்பகம் காப்பகத்தில் திமுக மாவட்ட பிரதிநிதியும் திருவிடைக்கழி ஊராட்சி மன்ற தலைவருமான KP ராஜா ஏற்பாட்டில் 35க்கும் மேற்பட்ட ஆதரவற்றவர்களுக்கு அறுசுவை உணவு மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. இதில் செம்பை ஒன்றிய செயலாளர் எம் அப்துல் மாலிக், தரங்கை பேரூர் மாவட்ட பிரதிநிதி வர்ஷா சடகோபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வினோத் பாண்டியன், பேரூராட்சி கவுன்சிலர் செந்தாமரை செல்வி ரமேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.